அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நமது தலையங்கம் நிகழ்ச்சியில் அண்மையில் உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு கண்டனத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கண்டனத்தினுடைய பின்னணி என்ன, இது குறித்து தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சிகள் கொடுத்திருக்கக்கூடிய குரல்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இன்றைக்கு நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. அண்மையில் உச்சநீதிமன்றமானது தமிழக அரசுக்கு ஒரு குட்டு வைத்திருக்கிறது என்றே சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்மை காலங்களில் ஒரு கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பல துறைகளைச் சேர்ந்த பல பணியாளர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அண்மையில் ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக பத்து நாட்களுக்கும் மேலாக போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை தமிழ்நாடு அரசு எப்படி கையாண்டார்கள் அப்படிங்கிறத உலகமே பார்த்துச்சு. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல துறைகளில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், குறிப்பாக மருத்துவத்துறையினுடைய பணியாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், இப்படியாக பல துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும், நான் வந்து இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதுன்னு நம்ம சொல்லலை, எல்லா மற்ற ஆட்சியிலும் ரொம்ப புனிதமான ஆட்சின்ற ஒரு கருத்துருவாக்கத்துக்கு நம்ம வரலை. ஆனால் எதனால் திமுக ஆட்சியின் மீது இந்த குறைகள் எல்லாம் பெரிதாக தெரிகிறது? பெரிதாக தெரியுதுன்னா நம்ம பேசுறதுனால தெரியுது. மற்றபடி யாரும் வந்து எந்த ஊடகங்களோ அல்லது மற்றவர்களோ அரசுக்கு எதிராக இவ்வளவு போராட்டம் நடக்கிற நடக்கிறது அப்படின்னு யாரும் பெருசாக பேசுறது கிடையாது. நான் மக்கள் என்னென்ன பிரச்சனை அனுபவிக்கிறாங்கன்னு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஏன் இதை வந்து எல்லாரும் கேட்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, பெண்களுக்கான அரசு இப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு தன்னை உயர்த்தி காட்டுவது, அந்த எக்ஸாகரேஷன் மோட்ல எப்போதுமே இந்த அரசு துவக்கத்திலிருந்தே இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேலிருந்தே அவங்க அப்படிதான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அரசு சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க, பண்றேன்னு சொன்னாங்களே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி அவங்க பண்றேன்னு சொல்லி பண்ணாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக பட்டியல் போட்டு இதையெல்லாம் சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இப்படின்னு பல பேர் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் தோலுரிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய பாணியில காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அடியாகத்தான் பார்க்க முடியும். ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. செவிலியர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். செவிலியர்கள் யாரு? நம்மளை கொரோனா காலகட்டத்தில் பாதுகாத்தவங்க, தொடர்ச்சியாக மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அவங்க சர்வீஸ் செக்டார் தான் அது. ஆக்சுவலி அது ஒரு சேவைத்துறை. அந்த சேவை துறையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்களுக்கு, அதுவும் எப்படி செவி எப்படிப்பட்ட செவிலியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து செவிலியர்களுடைய பங்களிப்பு, மருத்துவத்துடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் இந்த தொகுப்பூதிய செவிலியர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிரந்தரமான செவிலியர்களாக இருக்க மாட்டாங்க, ஒரு ஒப்பந்த அடிப்படையில் இருப்பாங்கங்க. அப்படியாக தொகுப்பூதிய செவிலியர்களை வந்து நம்ம வந்து வேலைக்கு அமர்த்தினாங்க. அந்த தொகுப்பூதிய செவிலியர்கள் தங்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்கிறது, இந்த கோரிக்கைகளை இந்த சமூக நீதி அரசு நிறைவேற்றும் அப்படின்னு தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அந்த போராட்டத்தின் விளைவாக அவங்களால வந்து எந்த நீதியும் பெற முடியல அப்படிங்கிறதன் காரணமாக உயர்நீதிமன்றத்தை போய் நாடுனாங்க. அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏம்பா ஒழுங்கா அவங்களுக்கு தேவையானதை கொடுப்பா, தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகையை கரெக்டாக கொடுங்க, அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படின்னாங்க. அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, நிரந்தரமான செவிலியர்களுக்கு இணையான ஒரு ஊதியத்தை வழங்குங்க அப்படிங்கிற கோரிக்கை உட்பட சில முக்கியமான விஷயங்களை வச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதுங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மறுத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கைக்கு செவிமடுக்க அவங்க ரொம்ப கால காலங்கள் காலங்கள் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தமிழக அரசு என்ன பண்றாங்கன்னா, சென்னை ஹைகோர்ட் வழங்கின தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றம் போறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தொகுப்பூதிய செவிலியர்களை தமிழக அரசு சுரண்டி இருக்கிறது.
இது சமூக நீதி அரசா சுரண்டல் அரசா? அப்ப இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க வேலையை வாங்கிட்டு அவங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியத்தை கொடுக்காம, அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாம அவங்கள சுரண்டி கொண்டிருந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை தமிழகத்தின் அரசை பார்த்து உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது என்றால் இது எப்படிப்பட்ட ஒரு கருத்தா நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நம்ம திராவிட மாடல்னு பேசிக்கிட்டு இருக்கோம், பெரியாரின் மண்ணுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், சமூக நீதி காக்கும் அரசுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா சமூக நீதியையும் பெரியாரியத்தையும் நீ எந்த இடத்துல போய் காமிச்சிருக்கணும்? பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகை என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டு நிறைவேற்ற முடியாத நிலையில தமிழக அரசு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அப்ப தமிழக அரசு வந்து ஒரு சமூக நீதி அரசு அல்ல, அது ஒரு சுரண்டல் அரசு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை, ஒரு கருத்தை இன்றைக்கு உச்சநீதிமன்றமே வச்சிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது குறித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை விட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி, அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி, நான் அதை உங்களுக்கு வந்து படிச்சு காமிக்கிறேன். செவிலியர்களின் உழைப்பை சுரண்டுவதாக உச்சநீதிமன்றம் கூறியிருப்பது முற்றிலும் சரியானது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இப்போது வரை மொத்தம் பதினான்காயிரம் செவிலியர்கள் ஒப்பந்த முறையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கடந்த பத்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேர், பதினாலாயிரம் நர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா செவிலியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் அனைவருமே மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் போட்டித் தேர்வு நடத்தித்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. யாரும் வந்து சும்மா ஒன்றும் வந்துடல. எல்லாரும் இந்த மருத்துவத்துறைக்கு செவிலியராக வருவதற்கான ஒரு போட்டித் தேர்வை வச்சு வைப்பாங்க. அந்த போட்டித் தேர்வில் கலந்து கொண்டு அதில் தேர்ச்சி பெற்றவர் அந்த பதினாலாயிரம் பேரும். அவர்கள் அனைவரும் இரு ஆண்டுகளுக்கு பிறகு பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள், அதாவது பர்மனண்ட் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்களில் ஆறாயிரம் பேர் மட்டுமே இதுவரை பணி நிலைப்பு செய்யப்பட்டுள்ள நிலையில் மீதம் எட்டாயிரம் செவிலியர்கள் இன்னும் நிரந்தரமாக்கப்படவில்லை. அவர்களுக்கு சரியான உழைப்புக்கேற்ற ஊதியமும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியத்தை கொடுங்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியும் அதை மறுத்து எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸை நம்ம வந்து பார்க்கிறோம். நிரந்தர செவிலியர்கள் செய்யும் அதே பணியைத்தான் இவர்களும் செய்கிறாங்க. அதாவது தொகுப்பூதிய செவிலியர்கள்லாம் ஒரு சின்ன வேலையையும் நிரந்தர செவிலியர்கள்லாம் கொஞ்சம் பெரிய வேலையும் பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கிறது. அந்த தோற்றம் முற்றிலும் பொய்யானது, பிழையானது.
செவிலியர் அப்படின்னாலே அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் வராங்க, தொகுப்பூதிய செவிலியர் இந்த வேலையை பார்க்கக்கூடாது, நிரந்தர செவிலியருக்கு காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாது. அப்போ செவிலியர்கள்னாலே அவங்க களத்தில் இறங்கி உடனடியாக மக்கள் பணிக்கு மக்கள் சேவைக்கு இறங்கிடுறாங்க. அப்போ இரண்டு பேருமே ஒரே மாதிரியான வேலையை ஒரே மாதிரியான சூழல்ல ஒரே மாதிரியான அழுத்தங்களுக்கு மத்தியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் என்ன வேண்டி கிடக்குது பாகுபாடு? அதில் என்ன பாகுபாடு வேண்டி கிடக்குது? எல்லா எம்எல்ஏக்களுக்கும் ஒரே சம்பளம் தானே. நிறைய மக்கள் தொகை இருக்கிற தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்கு ஒரு சம்பளமும், குறைவான மக்கள் தொகை இருக்கிற தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்கு வேற ஒரு சம்பளமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, எல்லாரும் லட்ச லட்சமாக தானே வாங்கிக்கிறீங்க. அப்போ இங்கே மட்டும் ஏன் ஒரு பாகுபாடு வருது? நிரந்தர செவிலியர் பண்ணக்கூடிய பணியைத்தான் இவங்களும் பண்றாங்க. ஆனால் நிரந்தர செவிலியர்களுக்கு மாதம் அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் நிலையில் தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் மட்டுமே மாதம் வழங்கப்படுகிறது. கொடுமையை பார்த்தீங்களா? இது ஒரு கொடுமை. இந்த சமூகத்திற்கு தொடர்ச்சியாக தங்களால் முடிந்த அளவுக்கு இயன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டு படித்து ஒரு தேர்வு எழுதி வேலைக்கு போய் உட்கார்ந்தா பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு. நிரந்தர செவிலியர்களை விட தொகுப்பூதிய செவிலியர்கள் குறைந்த பணியையே செய்வதாக கூறி அவர்களின் ஊதியத்தை உயர்த்தவும் பணி நிலைப்பு வழங்கவும் திமுக அரசு மறுத்து வந்தது. பின்னர் சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்திபன், பாரதிதாசன் ஆகியோர் தொகுப்பூதிய செவிலியர்களுடைய பணியை ஆய்வு செய்து அவர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள் என்று அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. யாரு? மாண்பமை நீதிபதிகள் அவர்கள், ஐயா பாரதிதாசன் அவர்களும் ஐயா பார்த்திபன் அவர்களும், எங்க தொகுப்பூதிய செவிலியர்கள் கடுமையா உழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க, ஜஸ்டிஸ் கொடுத்திருக்கிறாங்க இவங்கெல்லாம். அப்படி கொடுத்த பிறகுதான் அவர்களுக்கு சம ஊதியம் வழங்க உயர்நீதிமன்றமே ஆணையிட்டது. ஆனால் அதை கூட திமுக கழக அரசு செய்ய மறுக்கிறது. மிக குறிப்பாகங்க, இந்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த மருத்துவத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சுகாதாரத்துறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அது ஒரு கிரே ஏரியாவாக இருந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சியில். காரணம் என்ன அப்படின்னா, ஐயா மாசு அவர்கள் வந்து இந்த சுகாதாரத்துறைக்கு மட்டும் இது வரைக்கும் நான்கைந்து முறை செக்ரட்டரியை மாற்றிருக்கிறாரு. ஹெல்த் செக்ரட்டரியை வந்து மாற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த் செக்ரட்டரியை மாற்றிக்கிட்டே இருந்ததுன்னா எது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பல முறை வந்து பல பேர் எடுத்து பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சி அமைந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முப்பத்தி மூணாயிரத்தி ஒன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு மருத்துவத்துறையில பணி நியமன ஆணை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் மட்டும்தான் மருத்துவ தேர்வாணையத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிரந்தரமான பணியாளர்கள். மீதம் இருக்கக்கூடிய சுமார் இருபத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இருபத்தி ஏழாயிரம் பேரும் தற்காலிக மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள். இது எப்படி சமூக நீதியாகும் இப்படிங்கிற கேள்விகள்லாம் அடுக்கடுக்காக கேட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம குறிப்பாக இப்ப என்ன விமர்சனம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த ஆட்சி முடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் தாங்க இருக்குது. இந்த ஆறு மாத காலகட்டங்கள்ல, ஏன்னா இப்ப அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, ஒதுக்க முடியாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இதான் அவங்க சொல்ற காரணம். அப்படி காசு இல்லை, பணம் இல்லை, ஒதுக்க முடியாது அப்படின்னா, கடந்த ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி மரியாதைக்குரிய ஐயா காமராஜருடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்ன தொடங்குனீங்க? உங்களுடன் ஸ்டாலின், அப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின், அப்புறம் இப்போ அன்பு கரங்கள், இன்னும் பல திட்டங்களுக்கு எனக்கு பேரே ஞாபகத்தில் இல்லை. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா திட்டங்களையும் உருவாக்கி உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ரீசண்டாக ஒரு அரசு அதிகாரி ஒரு பொது மேடையில் பேசின வீடியோ வைரல் ஆச்சுங்க. அவர் சொல்றாரு, சிறுநீரகம் காப்போம், நடப்போம், இதயம் காப்போம், உடம்பை காப்போம் இப்படின்னு பல திட்டங்களை அறிவிச்சிடுறாங்க. எப்படிங்க செயல்படுத்துறது? இரவோடு இரவோடு இரவா அறிவிங்கன்னு சொல்றாங்க, எப்படிங்க செயல்படுத்துறது இப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியே கேட்டார். நகைச்சுவையாக அதை கடந்து போயிட்டாங்க. But that's a reality, that's a fact. பேரு வச்சியே சோறு வச்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. அப்ப தொடர்ச்சியா நீங்க என்ன பண்றீங்க? பேர் வைக்கிறீங்க, திட்டத்துக்கான அமல்படுத்துவதற்கான அறிமுக கூட்டத்தையே பெருசாக நடத்துறீங்க. அதன் பிறகு நீங்க அதை அறிமுகப்படுத்தி அதை கொண்டு போய் சேர்க்குறீங்க. இப்போ கூட அன்புக்கரங்கள்னு ஒரு திட்டம். அந்த அன்புக்கரங்கள் அப்படிங்கிற திட்டம் என்ன? ஆதரவற்ற குழந்தைகள், பெற்றோர்களை இழந்த ஆதரவற்ற குழந்தைகளை வந்து நீங்க வந்து மாதம் மாதம் அவங்களுக்கு ஊதியம், அவங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகை வழங்குற மாதிரி பண்றீங்க. Right, fine. இப்போ இதற்கெல்லாம் எப்படி உங்களுக்கு ஃபண்டு கிடைக்குது? நான் அதை பண்ண வேணான்னு சொல்லலை, இவர்களுக்கு பண்ணவே முடியாதுங்க அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? புதிய புதிய திட்டங்களை உருவாக்கி புதிய புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதற்கு முடியக்கூடிய இந்த திமுக கழக அரசால் ஏற்கனவே பல்லாண்டுகளாக கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு துறையினருக்கு, அதுவும் மிக முக்கியமான ஒரு துறை மருத்துவத்துறை, அந்த மருத்துவத்துறை பணியாளர்களுக்கு, தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு ஏன் அவர்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை உங்களால் வழங்க முடியல? சாதாரண துறையாங்க இது, மருத்துவத்துறை. மெடிக்கல் டூரிசம்க்கு தமிழக அரசு பேர் போயிருக்குதுன்னா அதற்கு காரணம் யாரு? மாசு அவர்களோ ஐயா மு க ஸ்டாலின் அவர்களோ அல்ல. அவர்கள் மட்டும் காரணம் அல்ல, அவர்களும் ஒரு காரணம். ஆனால் இவர்கள் அனைவரையும் விட இந்த விவகாரத்திற்கு முதுகெலும்பாக திகழ்ந்தவர்கள் யார்? செவிலியர்கள் தான்.
இந்த மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய செவிலியர்கள் அத்தனை பேரும் ஒரு நாள் வேலைநிறுத்தம் செய்தாலும் கூட ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மருத்துவத்துறை ஸ்தம்பித்து போகுமா இல்லையா? ஸ்தம்பித்து போகுமா இல்லையா? மக்கள் மன்றத்தில் ஒரு எவ்வளவு பெரிய அவப்பெயர் உருவாகும். எவ்வளவோ திட்டங்களுக்கு தொகையை போய் ஒதுக்குறீங்க, அந்த தொகை செலவாச்சானா கூட தெரியாது. ஆனால் அடிப்படையாக மனிதநேயத்தோடு இதை அணுக வேண்டிய ஒரு விவகாரத்தில் உச்ச நீதி உயர்நீதிமன்றம் சொல்லியும் கூட, இத்தனைக்கு உயர்நீதிமன்றம் ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. ஏங்க அவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலாக வேலை பார்க்குறாங்க, இவங்க கடுமையாக உழைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதையும் மீறி உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க மேல்முறையீட்டுக்கு போய் இப்போ குட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறது, நீங்கள் இந்த தொகுப்பூதிய செவிலியர்களுடைய உழைப்பை சுரண்டுகிறீர்கள்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய வார்த்தை. நம்ம சமூக நீதி அரசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க சுரண்டல் அரசுன்னு பேசுகிறது உச்சநீதிமன்றம். அப்போ இப்படிப்பட்ட பெயர்களை இந்த அரசு வரும் காலகட்டங்களிலும் தொடர்ச்சியாக வாங்கினார்கள் என்றால் அது இன்னும் இந்த அரசின் மீதான அதிருப்தியை அதிகமாக்கும், கூர்மையாக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஏன்னா மருத்துவத்துறை அப்படிங்கிறது மிக முக்கியமான துறை, அதிலும் செவிலியர்கள் மிக முக்கியமானவர்கள், அடிப்படையானவர்கள். அதுல ஒரு பாகுபாடை பார்த்து அதுல அவங்கள போராட வச்சு அவங்க கண்ணீரில் இந்த ஆட்சி நடக்கணுமா? எனில் அவர்களுக்கான கோரிக்கையை உடனடியாக இந்த அரசு அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய கருத்தாக இருக்கிறது. தமிழக அரசு சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொள்வதை நிலைநாட்டுமா அல்லது உச்சநீதிமன்றத்தின் கருத்துப்படி சுரண்டல் அரசாக தொடரப்போகிறதா? உங்கள் கருத்துக்களை, எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில மற்றும் ஒரு சிறப்பு தலைப்போட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.